एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின வெல்லாம். நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். நலம் தரும் சொல்லை நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயண Narayana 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 என்னும்
ஹரி ஓம். ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களை, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தொண்டை நாட்டில் உள்ள, குறிப்பாக காஞ்சிபுரத்தில் உள்ள திவ்ய தேசங்களை தரிசித்து வருகின்றோம். இறுதியாக நாம் தரிசிக்க இருக்கக்கூடிய திருக்கோயிலானது திருப்புட்குழி என்ற திவ்ய தேசமாகும். இந்த ஸ்தலம் காஞ்சிபுரத்திலிருந்து வேலூர் செல்லும் பாதையில் வடக்கில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. பாலுச்செட்டி சத்திரம் என்னும் இடத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைந்திருக்கின்றது. இது திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலமாகும். இங்கு உள்ள பெருமாளின் திருப்பெயர் விஜயராகவ பெருமாள். திருநிலை வீற்றிருந்த திருக்கோலம், திருமுகமண்டலம் கிழக்கு நோக்கியது. தாயார் மரகதவல்லி தாயார். விமானம் விஜயகோடி விமானம். தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். ராமபிரான் சீதா பிராட்டியை தேடிக்கொண்டு சென்றபோது ஜடாயுவை கண்டு அவருக்கு முக்தி பேறு அளித்து தீர்த்தத்தை உண்டாக்கினார். அதனால் திருப்புல்குழி என்றும் பொருளில் இந்த ஸ்தலம் திருப்புட்குழி என்று மருவிய வரலாற்று. இந்த வரலாறு சோழ நாட்டு திவ்யதேசங்களில் 10 திருப்புள்ளபூதங்குடி என்னும் தல குறிப்பிலும் உள்ளது. ராமானுஜர் தம் இளமை கல்வியை இத்தலத்திலிருந்து யாதவ பிரகாசரிடம் பயின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு கோயிலுக்கு எதிரில் ஜடாயுவுக்கு தனி சன்னதி இருக்கின்றது. இங்கு குழந்தை பேர் வேண்டுவோர் வறுத்த பயிற்றை கட்டிக்கொண்டு மடியில் வைத்து இரவு சந்நிதியில் படுக்க மறுநாள் அப்பயிறு முளை விட்டிருக்குமே ஆனால் அத்தகையோர்களுக்கு புத்திரப்பேறு வாய்க்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது. இவ்வூரில் இது பிராசய தலமாக இதனை கருதுகின்றார்கள். இவ்வூரில் வாழ்ந்த யாதவ பிரகாசரிடம் ராமானுஜர் கல்வி பயின்றார். ராமானுஜர் படித்த மண்டபம் தனியாக இருக்கின்றது. இந்த ஸ்தலத்தில் உள்ள கல் குதிரை உண்மையான குதிரையை போன்று அசையும் ஆற்றல் கொண்டதாக இருக்கின்றது. இவ்வூரினை போரேற்றும் பெருமாள் எனவும் திருக்கோயிலை திருப்புட்குழி நாயனார் கோயில் என்றும் கல்வெட்டில் குறிப்பிடத்தக்கது. வாருங்கள் அன்பர்களே, காஞ்சிபுரம் தரிசனம் செய்த பிறகு இந்த திருப்புட்குழியை தரிசனம் செய்தால் தொண்டை நாட்டு திருப்பர்களை நீங்கள் தரிசித்தீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
அலம்கெழு தடக்கை ஆயன் வாயாம்பர்க்கு அழியுமால் என்னுள்ளம் என்னும் புலம்கெழு பொருநீர்ப் புட்குழி பாடும் போதுமொர் நீர்மலைக்கென்னும் புலம்கெழு கொல்லி கோமளவல்லி கொடியிடை நெடுமழை கண்ணீலங்கெழில் தொழிக்கென் நினைந்திருந்தாயிட வெந்தை எந்தை பிரானே.
ராமா ராகவ ராமச்சந்திரா Shyamala Komala Ramachandra Nama Madhura Shiva Ramachandra Kamitadayaka Ramachandra Rama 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 Ramachandra Rama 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 Ramachandra Rama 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 Ramachandra Surya Kulottama Ramachandra Virya Vijaya Shiva Ramachandra Karya Karana Ramachandra Arti Haramala Ramachandra Rama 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 Ramachandra Rama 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 Ramachandra Rama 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 Ramachandra Kamala Vallabha Ramachandra Sita Vallabha Ramachandra Janaki Vallabha Ramachandra Maithili Vallabha Ramachandra Rama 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 Ramachandra Rama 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 Ramachandra Rama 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 Ramachandra Lakshmana Sevita Ramachandra Tyagaraja Sevita Ramachandra Ramadasa Sevita Ramachandra Maruti Sevita Ramachandra Rama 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 Ramachandra Rama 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 Ramachandra Rama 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 Ramachandra Ramachandra Ramachandra.
Rama Raghuvara Rama Sita Rama Rama Rama. Rama Raghuvara Rama Sita Rama Rama Rama. Shri Rama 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 Jaya Rama Rama Rama. Shri Rama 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 Jaya Rama Rama Rama.
Ram. Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram. Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram. Hey Patita Pavana Ram, Hey Shyamala Komala Ram. Hey Patita Pavana Ram, Hey Shyamala Komala Ram. Hey Vaidehi Priya Ram, Rama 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 Jaya Ram. Hey Vaidehi Priya Ram, Rama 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 Jaya Ram. Bolo Rama Rama Ram, Rama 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 Ram. Bolo Rama Rama Ram, Rama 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 Ram. Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram. Shri Rama Rama Ram, Jai Rama Rama Ram. Shri Rama Rama Ram, Rama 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 Ram. Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram. Hey Patita Pavana Ram, Hey Shyamala Komala Ram. Hey Vaidehi Priya Ram, Rama Rama Rama.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam YouTube சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.